ஓம் அருவமும் உருவமாகி அநாதியாய் பலவாயொன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பு அதுகோர்மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகமுய்ய. ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய பரிபூர்ணமான திருவருளும் அலங்கார கந்தன் நல்லூர் கந்தனுடைய பேரருளும் உலகெங்கும் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா பீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இன்றும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் 30ஆம் நாள் 15/8/2024 வியாழக்கிழமை. இன்று மலர்ந்திருக்கின்ற இன்றைய பொழுதும் நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் வெற்றிகளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இன்று குரு வாரம் என்கின்ற வியாழக்கிழமை நாம் ஆசாரசிராக ஆலயங்களிலே சென்று இஷ்ட தெய்வங்களை குலதெய்வங்களை வழிபாடு செய்து நவக்கிரகங்களுக்குள்ளே குபேரதிசை என்கின்ற வடதிசையை நோக்கி அமர்ந்திருக்கின்ற வியாழ பகவானுக்கு மஞ்சள் மலர்களாலே அர்ச்சனை வழிபாடுகள் செய்து கொண்டல் கடலை நிவேதனம் வைத்து வழிபாடு செய்கின்ற பொழுதும் சிவனாலயங்களிலே தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கின்ற தட்சிணாமூர்த்திக்கு இந்த மஞ்சள் மலர்களாலே அர்ச்சனை வழிபாடுகள் செய்கின்ற பொழுதும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கக்கூடியது. இப்பொழுது அலங்கார கந்தனாகிய நல்லூர் கந்தனுடைய இந்த மகோத்சவ பெருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று 7வது நாள்.
இந்த தினமும் காலை மாலை நடைபெறுகின்ற இந்த உற்சவங்களை எல்லாம் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சென்று வணங்கி வழிபாடு செய்கின்ற பொழுதிலும் ஆலயத்துக்கு வர முடியாதவர்கள், தொலைவிலே உள்ளவர்கள், தொலை தேசத்திலே உள்ளவர்களுக்காக இந்த டான் குடும்பத்தினுடைய ஓம் தொலைக்காட்சி காலை மாலை இந்த உற்சவத்தை நேரலையாக ஒளிபரப்பு செய்வது சைவ மக்களுடைய மனதிலே ஒரு பெரிய நிறைவையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நல்லூரானுடைய உற்சவம் இன்று 7வது நாளாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் ஆடி மாதத்தினுடைய நிறைவு நாள், 31ஆம் நாள். நாளை ஆடி வெள்ளிக்கிழமை, நாளை ஏகாதசி விரதம், ஒரு சிறப்பான நாள். நாளைய தினம் வேண்டும் வரங்களை தரவல்ல ஸ்ரீ வரலட்சுமி விரத நாள், பல சிறப்புகளோடு கூடியது. இந்த வேண்டும் வரங்களையெல்லாம் தரக்கூடியவள் வரலட்சுமி. இந்த வரலட்சுமி பூஜை வழிபாடுகள் கடந்த 43 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சாஸ்தாபீடத்திலே இந்த வரலட்சுமி பூஜை சிறப்பாக நடைபெற்று வருவது ஒரு தனித்துவமான நிகழ்வாக. அதிகாலையிலே விநாயகர் வழிபாடு, சூரிய பூஜை, கோமாதா பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, கன்னிகா பூஜை, சுமங்கலி பூஜை, அக்ஷர தேவதா பூஜை, சுவாசினி பூஜை, தம்பதிகள் பூஜை என்று பல சிறப்புகளோடு இந்த பூஜை நடைபெற்று வருகின்ற ஒரு சிறப்பு சாஸ்தாபீட மாதரணியினுடைய ஏற்பாட்டிலே நடைபெறுவது. இவ்வாறான இந்த பூஜை வழிபாடுகளிலும் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் கலந்தும், முருகப்பெருமானுடைய நல்லூர் கந்தனுடைய உற்சவங்களிலே கலந்தும் இறை வழிபாடு செய்து எல்லா விதமான சிறப்புகளும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.